Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த செவ்வாய்க்கிழமை காலையிலே உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளுடைய தியானத்துக்காக ஒரு வேத பகுதி வாசிப்போம். அது மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாம் உயிரோடு இருக்க நாட்களே தாம் பாடுபடவும் மரிக்கவும் மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பவும் என்கிற நல்ல செய்தியை தம்முடைய சீஷர்களுக்கு முன்கூட்டியே சொன்னார். ஆனாலும் சீஷர்கள் கல்லறையை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது கல்லறையை பார்ப்பதற்காக மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் கல்லறையை பார்க்க பார்க்க வந்தார்கள். கவனிங்க, இயேசு தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். ஆனால் கல்லறையை வந்து மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் வந்து பார்க்கிறார்கள். அங்கு ஒரு தூதன் தோன்றி சொல்லுகிறான், அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள். அருமை தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளை நீங்கள் நான் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆண்டவராகிய இயேசு என்ன சொன்னாரோ அது அப்படியே நடக்கும். தம்முடைய சீஷர்களுக்கு அவர் சொல்லும்போது தான் பாடுபடவும் சிலுவையில் அடிக்கப்படவும் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பவும் என்று சொல்லி அவர்களுக்கு சொன்னார். அதன்படி இயேசு உயிர்த்தெழுந்து விட்டார். ஆகவே கல்லறையை தேடிக்கொண்டிருக்கிற மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் வந்த பொழுது தூதன் சொல்லுகிறான், அவர் இங்கே இல்லை, அவர் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். அவரை கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள் என்று சொல்லி தூதன் கூப்பிடுகிறான். அருமை தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உங்களுக்காக எனக்காக அவர் சிலுவையிலே பாடுபட்டு சிலுவையிலே அடிக்கப்பட்டு அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பினார். அவர் கல்லறையில் இல்லை. நாம் தேட வேண்டியது அவருடைய சமூகம். இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் வருஷா வருஷம் இது ஒரு பாரம்பரியமாய் கல்லறையில போய் அழுது புலம்பி துக்கப்படுகிறார்கள், துயரப்படுகிறார்கள். ஆனால் எதற்காக இயேசு சிலுவையில் அடிக்கப்பட்டார்? நமக்காக தானே. நாம் பாடுபட்ட பட வேண்டிய இடத்தில் அவர் பாடுபட்டாரே, நாம் அடிக்கப்பட வேண்டிய இடத்தில் அவர் அடிக்கப்பட்டாரே, நாம் மரிக்க வேண்டிய இடத்தில் அவர் மரித்தாரே என்று சொல்லி இன்னைக்கு அநேகர் அதை எடுத்துக்கொள்வதில்லை. இன்றைக்கும் கல்லறையை தேடிக்கொண்டிருக்கிற எத்தனையோ கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். அல்லேலூயா. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். நீர் எங்களோடு பேசுகிற நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.